வருக வருக வருக. தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக. தங்கத் தாரகையே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக. உன் மனம் இன்னொரு பொன்மனம் தானே, உன் மனம் இன்னொரு பொன்மனம் தானே, எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ் தேனே. உன் மனம் இன்னொரு பொன்மனம் தானே, எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ் தேனே. தங்கத் தாரகையே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக. நீ வரும் வீதியில் எங்கிலும் எங்கிலும் இரட்டை இலைகளின் தோரணங்கள், உன் வெற்றியை வாழ்த்தவும் மாலைகள் சூட்டவும் வந்தன ஆயிரம் வாரணங்கள். ஆ, நீ வரும் வீதியில் எங்கிலும் எங்கிலும் இரட்டை இலைகளின் தோரணங்கள், உன் வெற்றியை வாழ்த்தவும் மாலைகள் சூட்டவும் வந்தன ஆயிரம் வாரணங்கள். வானமகள் உன்னை வாழ்த்துகிறாள், பூமி மகள் உன்னை போற்றுகிறாள். வானமகள் உன்னை வாழ்த்துகிறாள், பூமி மகள் உன்னை போற்றுகிறாள். நம் காவிய நாயகி வாழ்கென மங்கையர் மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார். காவிய நாயகி வாழ்கென மங்கையர் மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார், மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார். தங்கத் தாரகையே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக.
நல்லன ஓங்கவும் தீயன நீங்கவும் நாடு நலம் பெற நீ வருக. பொன்மன செம்மலின் ரத்தத்தின் ரத்தங்கள் போற்றி வணங்கிடும் தாய் வருக அம்மா. நல்லன ஓங்கவும் தீயன நீங்கவும் நாடு நலம் பெற நீ வருக. பொன்மன செம்மலின் ரத்தத்தின் ரத்தங்கள் போற்றி வணங்கிடும் தாய் வருக. ஏழைகள் வீட்டுக்கு ஒளி விளக்கே, அன்பெனும் ஆலய மணி விளக்கே. ஏழைகள் வீட்டுக்கு ஒளி விளக்கே, அன்பெனும் ஆலய மணி விளக்கே. வையகம் உந்தனின் கையகமாகிட வந்தருள்வாய் எங்கள் குலவிளக்கே. வையகம் உந்தனின் கையகமாகிட வந்தருள்வாய் எங்கள் குலவிளக்கே. வந்தருள்வாய் எங்கள் குலவிளக்கே. தங்கத் தாரகையே வருக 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 தமிழ் மண்ணின்.
அம்மாவின் திருவுருவ சிலையை மாண்பு உறுப்பினர்கள் திறந்து வைத்த புரட்சித் தலைவர் அம்மாவின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சத்தம் சிலைக்கு, சத்தம் சிலைக்கு, ஏழைகளின் நினைவில் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மா, தமிழகத்தில் முதல்வர் எடப்பாடியார், தமிழகத்தில் முதல்வர் எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, தமிழகத்தில் முதல்வர் எடப்பாடியார், கழக இணைய ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடியார், கழகத்தை வழிநடத்தும் அண்ணன் எடப்பாடியார், தமிழகத்தின் நிரந்தர எடப்பாடியார். மக்களெல்லாம் வாழ்ந்து வாழ்ந்து வரும் புரட்சி தலைவி அம்மாவின் திருவுருவ வெண்கல சிலையை மாவட்ட கழகத்தின் சார்பாக நிறுவ தனது சொந்தங்களும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அனைத்து பகுதிகளும்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலே இதே போல் மாலை நேரத்திலே இதே நம்முடைய Dharmapuri மாவட்ட கழகத்துடைய அலுவலகத்தை திறந்து வைத்து அன்றைய தினம் மண்ணை விட்டு மறைந்தாலும் அத்தனை பேர் உள்ளத்திலும் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உத்தம தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய திருவுருவ சிலையை திறந்து வைத்தார்கள். அதே வழியில் இன்றைக்கு கட்சியையும் ஆட்சியையும் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதே மாலை நேரத்தில் இன்றைய தினம் புரட்சி தலைவி அம்மாவுடைய திருவுருவ சிலையை நம்முடைய Dharmapuri மாவட்ட கழக அலுவலகத்திலே திறந்து வைத்தமைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக தொண்டர்களுடைய சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் கழகத்தை இன்றைக்கு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளருமாகிய அண்ணன் அவர்களுக்கு மாவட்ட மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்து உங்களுக்கு ரெண்டு ஒரு கருத்துக்களை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்திய நாட்டிற்கு வழிகாட்டியாக திகழ்ந்த முதலமைச்சர் நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருக்கென்று யாரும் கிடையாது. இங்கே அமர்ந்திருக்கின்ற போது நாம் தான் அம்மாவுடைய பிள்ளைகளாக இருந்தோம். கழகத்திற்காகவும் மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இரவுகள் வாராமல் தன் உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாமல் நாட்டு மக்களுக்காக உழைத்தார். அப்படி உழைத்தவருடைய திருவுருவ சிலையைத்தான் இன்றைக்கு நாம் திறந்திருக்கின்றோம். ஆகவே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எப்படி நாட்டு மக்களுக்கு உழைத்து மறைந்தாரோ அதே போல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மக்களுக்காக உழைத்து மறைந்திருக்கின்றார். இதே புரட்சி தலைவி அம்மாவும் தமிழகத்துடைய முதலமைச்சராக கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இருந்த காலகட்டத்திலே மதிப்புக்குரிய அண்ணன் அன்பழகன் அவர்கள் Dharmapuri மாவட்ட கழகத்துடைய செயலாளர் இருந்த காலத்திலே மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா அமைச்சரவையிலே உள்ளாட்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே இந்த Dharmapuri மாவட்ட கழகத்திற்காக ஒரு அற்புதமான கட்டிடத்தை அவருடைய காலத்திலே கட்டி அம்மாவுடைய திருக்கரங்களால் திறக்கப்பட்டது. அப்பொழுது இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய திருவுருளை திறச்சி திறந்தார்கள். அதே போல நாட்டு மக்களுக்காக உழைத்து மறைந்த தெய்வமாக மாறிய இதய புரட்சித் தலைவி அம்மாவுக்கு உங்களுடைய சார்பாக உங்களுடைய நல்லாசியோடு மாண்புமிகு அமைச்சர் அவருடைய தலைமையிலே Dharmapuri மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்கள் தலைமையிலே இன்றைய தினம் நான் திறந்திருக்கின்றேன். அந்த பாக்கியத்தை இறைவன் கொடுத்ததற்கு நான் இறைவனுக்கு நன்றி செலுத்த விரும்புகின்றேன். எத்தனையோ தலைவர்கள் பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள், இறக்கின்றார்கள். ஆனால் இருந்த காலத்திலே, அந்த இருந்த இடைப்பட்ட காலத்திலே நாட்டு மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்தார் என்று சொன்னால் அந்த நன்மையை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் தான் வாழ்ந்த அந்த இடைப்பட்ட காலத்தில் மக்களுக்காக வாழ்ந்து காட்டியவர்கள். அவருடைய காலத்திலேதான் ஏராளமான திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வாரி வழங்கினார். இன்றைக்கு தமிழகத்திலே ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கிடைப்பது என்று சொன்னால் அந்த இருவரும் தலைவர்கள் இந்த மண்ணிலே பிறந்த காலத்திலே இந்த ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் கிடைக்கின்றன, நாட்டு மக்களுக்கு ஏராளமான திட்டங்கள் கிடைக்கின்றன. ஏழைகளுடைய வாழ்க்கை இன்றைக்கு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட இருவரும் தலைவருடைய திருவுருவ சிலை Dharmapuri மாவட்ட கழகத்தின் முன்பு இன்றைக்கு கம்பீரமாக எழுந்திருப்பதை பார்க்கிற பொழுது அந்த இருவரும் தெய்வங்களும் இந்த நாட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றது, தமிழகத்தை வளமாக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இருவரும் தலைவருடைய வழியிலே இன்றைக்கு மாண்பு தேவி புரட்சித் தலைவர் அம்மா விட்டு சென்ற பணியை நம்ம தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற நேரத்தை தெரிவித்து, எத்தனை இடர்பாடும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனை உங்கள் துணையோடு நின்று அதை தகர்த்தெறிந்து இருவரும் தலைவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்களோ அதே வழியிலே உங்களுடைய துணையோடு, கழகத்துடைய நிர்வாகிகளோடு, தொண்டர்களோடு நாங்கள் வழிநடந்து சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தருவோம் தருவோம் என்று சொல்லி இன்னும் குறுகிய காலத்திலே நாடாளுமன்ற தேர்தல் வருகின்றன. அடுத்த மாதம் மார்ச் மாதம் முதல் வாரத்திலே தேதி அறிவித்திருக்கின்றார்கள். நாடாளுமன்ற பொது தேர்தலை முதன் முதலாக இதயம் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு சந்திக்கின்ற முதல் பொது தேர்தல் இந்த தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலே மிகச் சிறப்பான கூட்டணியை நாம் அமைத்திருக்கின்றோம். நம்முடைய கூட்டணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்கின்றன, இந்த கூட்டணியிலே பாரதிய ஜனதா இடம்பெற்றிருக்கின்றன, இன்னும் பல கட்சிகள் நம் கூட்டணியிலே இணைய இருக்கின்றன. ஆகவே நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த கூட்டணியை வீழ்த்த தமிழகத்திலே எந்த கட்சியும் இல்லை என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் என்னை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, எனக்கு மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி இரண்டு கட்சியும், ரத்தத்தை நேரடியாக சென்று உழைக்கின்ற வர்க்கம் நிறைந்த கட்சி இந்த இரண்டு கட்சிகளை அங்கம் வைக்கின்றார். ஆகவே மக்களுடைய ஆதரவோடு, கழக நிர்வாகிகள் ஆதரவோடு, தொண்டர்கள் ஆதரவோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாம் கழகத்தின் சார்பாக போட்டியிட்டாலும் சரி, கூட்டணி சார்பாக போட்டியிட்டாலும் சரி, இந்த Dharmapuri நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்திலே அதிக வாக்குகள் பெற்ற தொகுதியாக உருவாக்கி காட்ட வேண்டும். இந்த தேர்தலில் எதிரிகளை வீழ்த்தி தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற தொகுதி Dharmapuri நாடாளுமன்ற தொகுதி என்பதை உங்களுடைய பதிவுகள் என்று சொல்லி இங்கே சிறப்பான வரவேற்பு நல்கிய கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் எனது மனமாற உளமாற வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து சிறப்பான வரவேற்பு நல்கிய கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் எனது மனமாற உளமாற வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து மிகச் சிறப்பான ஏற்பாடு செய்த Dharmapuri மாவட்ட.
தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக. தங்கத் தாரகையே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக. உன் மனம் இன்னொரு பொன்மனம்தானே.